السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ويؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة. صدق الله العلي العظيم. قال النبي صلى الله عليه وسلم: من أحب لله وأعطى لله ومنع لله فقد استكمل الإيمان، أو كما قال عليه الصلاة والسلام. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي، أدركني يا رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், உற்றார் உறவினர்கள், தோழர்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், அவுலியாக்கள் மற்றும் இங்கு குழுமியிருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. உலகத்திலே வாழும் காலம் முழுக்க நம்மை விட பிறரை நன்மையான விஷயங்களிலே தேர்ந்தெடுத்து முன்னேற்றும் விஷயங்களிலே பாடுபடக்கூடிய நல்ல கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. பிறர் மீது பொறாமைப்பட்டு வாழக்கூடிய வாழ்க்கையை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து, பொறாமையின் மூலமாக ஏற்படக்கூடிய மிகப்பெரிய பாதிப்பை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் பாதுகாத்து அருள் புரிவானாக. கண்ணியமிக்கவர்களே, சஹாபா பெருமக்களுடைய வாழ்க்கையை பற்றி அல்லாஹ் வேறே குறிப்பிட்ட வசனத்திலே அல்லாஹ் சொல்லும் போது இப்படி சொல்வான்: வயூசியூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹஸாஸா. சஹாபா பெருமக்கள் பிறரை விட, தன்னை விட பிறரை தேர்ந்தெடுப்பார்கள். தங்களுடைய தேவைகள் எவ்வளவுதான் இருந்தாலும் சரி, அந்த தேவைகளை சஹாபா பெருமக்கள் புறக்கணித்து விட்டு பிறரை முற்படுத்துவார்கள். பிறருக்கு கொடுத்து வாழக்கூடிய அந்த பக்குவத்திலே வாழ்ந்தார்கள் என்பதை அல்லாஹ் திருமறையிலே சொல்லித் தந்திருக்கின்றான். அல்லாஹ் திருமறையிலே சொல்லியதை போன்றுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்வார்கள், ஈமான் பரிபூர்ணமாக ஆக வேண்டுமானால் அல்லாஹ்விற்காக வேண்டியே வணங்க வேண்டும். அல்லாஹ்விற்காக வேண்டியே தீமையான விஷயங்களை கொடுப்பதை விட்டும் தடுக்க வேண்டும். இந்த வாழ்க்கை இருந்தால்தான் ஈமான் பரிபூர்ணமாக அமையும் என்பதையும் அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் ஹதீஸிலே சொல்லித் தருகின்றார்கள். கண்ணியமிக்கவர்களே, சஹாபா பெருமக்களுடைய வாழ்க்கையிலே ஜனாதிபதி உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு முதல் கலீஃபா தங்களுடைய இறுதி காலகட்டத்திலே அமர்ந்திருக்கின்றார்கள். அந்த நேரத்திலே உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட வைக்க வேண்டிய நிர்பந்தமான நேரம். இந்த நேரத்திலே சொல்கின்றார்கள், உமர் அவர்களே, உங்களை ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்படுகின்றது, எனக்கு பின்னால் நீங்கள் தான் பொறுப்பை ஏற்கின்றீர்கள் என்பதையெல்லாம் சொல்லி முடித்துவிட்ட ஹதரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகின்றார்கள், தோழரே, நாம் வாழ்ந்த காலத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் எவ்வளவோ தேவையோடு வாழ்ந்தார்கள். ஆனால் அந்த தேவைகளை எல்லாம் அவர்கள் நமக்காக வேண்டி அர்ப்பணித்து விட்டு நம்மை தேர்ந்தெடுத்து அந்த தேவைகளை எல்லாம் நமக்கு நிறைவேற்றி தந்தார்கள் என்பதை நாம் கண்கூடாக கண்டிருக்கின்றோம். அவருடைய குடும்பம் பட்டினியாக இருக்கும் இருந்த போதிலும் வந்த பொருளாதாரங்களை நமக்கு வழங்குவார்கள். நாம் கஷ்டப்படக்கூடாது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் மிக அக்கறையாக இருந்தார்கள். எனவே ஜனாதிபதி பொறுப்பை எடுக்கக்கூடிய தாங்கள் பொது பொருளாதாரங்களிலிருந்து சமுதாயத்தை முன்னேற்றக்கூடிய பொறுப்புகளிலே தாங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன் என்பதாக தன்னுடைய கடைசி நேரத்திலே மரண தருவாயிலே அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அடுத்த ஜனாதிபதியுடைய பொறுப்பை கொடுக்கும் நேரத்திலே சொன்ன அந்த வசியத்தை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆட்சி காலம் வருகின்றது. அவர்கள் வந்ததற்கு பின்பாக எவ்வளவோ சோதனைகளை சந்திக்கின்றார்கள். அவர்கள் வாழும் வாழ்க்கையிலே ஏதாவது பொருளாதாரங்கள் வந்துவிட்டால் அந்த பொருளாதாரங்களிலிருந்து முதன்மையாக தங்களுடைய குடும்பத்திற்கு தேர்ந்தெடுக்க மாட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு துணைமார்களாகிய நம்முடைய அன்னைமாருடைய இல்லங்களுக்கு அந்த பொருளாதாரங்களை முதன்மையாக கொடுத்து அனுப்புவார்கள். அதிலேயும் குறிப்பாக அன்னையர்களே கட்டுப்பட்டவர்கள் தான் ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, உமர் ரலியல்லாஹுடைய மகளார். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பங்கீடு செய்யக்கூடிய நேரங்களிலே எப்படி பங்கீடு செய்வார்கள் என்பதை வர்ணிக்கின்றார்கள். அவர்கள் ஒவ்வொரு துணைவியருக்காக வேண்டி பொருளாதாரங்களை அன்பளிப்புகளை வாரி வழங்குவார்கள். கடைசியாக அந்த துணைமார்களிலே கடைசியாக தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு துணைவி அன்னையர் யார் என்றால் அன்னை ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. காரணம், தன்னுடைய மகளாக இருக்கின்றார்கள். அவர்களுக்கு பொருளாதாரங்களை பங்கீடும் நேரங்களிலே சில குறைவுகள் ஏற்படத்தான் செய்யும்.
அந்த குறைகள் தன்னுடைய மகனுக்கு செல்லட்டும் என்பதாக தன்னுடைய மகனை விட பிற அன்னைமார்களை தேர்ந்தெடுத்த வரலாறை பார்க்கின்றோம். ஒரு தடவை ஒரு ஒட்டகம் வருகின்றது. அந்த ஒட்டகத்தை அறுத்து சஹாபா பெருமக்களுக்கு மத்தியிலே எல்லோரையும் அமர வைத்து, ஊரிலே யாரெல்லாம் ஏழைகள் இருக்கின்றார்கள், யாரெல்லாம் தேவையுடையவர்கள் இருக்கின்றார்கள் என்பதை நினைத்த உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒவ்வொருவராக அந்த பொருளாதாரங்களை, அந்த கறியை ஒவ்வொரு பங்கையும் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து அனுப்புகின்றார்கள். முதன்மையாக பெருமானார் ஸல்லல்லாஹு துணைமார்களுக்கு கொடுத்து அனுப்புகின்றார்கள். அதற்கு பின்பாக சஹாபா பெருமக்களே யார் மிக ஏழையிலே வாடுகின்றார்களோ, ஏழ்மையிலே வாடுகின்றார்களோ அந்த பெருமக்களுக்கு அந்த கறியை கொடுத்து அனுப்புகின்றார்கள். இறுதியாக அந்த கறி மிஞ்சக்கூடிய நேரத்திலே ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சஹாபா பெருமக்களை நோக்கி சொல்கின்றார்கள், தோழர்களே, இந்த கறிகளை துண்டு துண்டாக ஆக்கி இதை சமையுங்கள் என்பதாக சொல்கின்றார்கள். கலீஃபாக்களுடைய உத்தரவை ஏற்ற சஹாபா பெருமக்கள் எல்லாம் ஆச்சரியமாக பார்க்கின்றார்கள். சமைக்க சொல்கின்றார்களே, என்ன காரணம் என்பதாக பார்க்கும் நேரத்திலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு சமைத்த கறியை சஹாபா பெருமக்களுக்கு மத்தியிலே மிக மிக வறுமையிலே வாடக்கூடிய அந்த சஹாபா பெருமக்கள் அவர்களுக்காக வேண்டி அந்த பொருளாதாரங்களை நிறைவாகவே வழங்குகின்றார்கள். அந்த கறியை விருந்தாக சமைத்து அந்த சஹாபா பெருமக்களுக்கு வழங்கிய நிகழ்வை பார்க்கின்றோம். காரணம், தன்னை விட பிறரை தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த நிலையில் சஹாபா பெருமக்கள் உச்சகட்டமான பேணுதலை பெற்றார்கள். அதன் காரணத்தினால்தான் உயர்ந்த அந்தஸ்தை அடைந்தார்கள் என்ற வரலாறை பார்க்கின்றோம். அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய இறுதி காலம், அந்த நேரத்திலே அபூ லூலு என்று சொல்லக்கூடிய ஒரு யூதன் உமர் ரலியல்லாஹு குத்தி விடுகின்றான். அப்படி குத்தக்கூடிய நேரத்திலே உமர் ரலியல்லாஹு தன்னுடைய இறுதி கட்டத்தை எட்டுகின்றார்கள். அந்த நேரத்திலே தன்னுடைய மகனார் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹுவை அழைத்து சொல்கின்றார்கள், என்னுடைய மகனே, ஆயிஷா ரலியல்லாஹு தன்னுடைய வீட்டிற்கு செல்லுங்கள், நான் சலாம் சொன்னதாக சொல்லுங்கள், எனக்காக வேண்டி துஆ செய்ய சொல்லுங்கள், என்னுடைய அடக்க ஸ்தலத்தை அவருடைய வீட்டிலே ஆக்குவதற்கு அனுமதியை கேட்டு வாருங்கள் என்பதாக அனுப்புகின்றார்கள். அவருடைய மகனார் அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா வீட்டிற்கு செல்கின்றார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இந்த செய்தியை கேள்விப்பட்டு ஜனாதிபதி உமர் ரலியல்லாஹு குத்தப்பட்டிருக்கின்றது என்ற செய்தியை கேள்விப்பட்ட அவர்கள் பரிதாபத்தின் காரணத்தினால், வருத்தத்தின் காரணத்தினால் வீட்டிலே அழுது கொண்டிருக்கின்றார்கள். வெளியிலே உமர் ரலியல்லாஹு மகனார் சலாமை சொல்லிவிட்டு, என்னுடைய தந்தை தங்களுக்கு சலாம் சொன்னார்கள், உங்களிடத்திலே துஆ செய்ய சொன்னார்கள். நான் இறந்து விட்டால் உங்களுடைய வீட்டிலே என்னை அடக்குவதற்கு அனுமதி தருமாறு வேண்டி நிற்கின்றார்கள். அனுமதி தருவீர்களா, வாய்ப்பை தருவீர்களா என்பதை கேட்டு வர சொன்னார்கள் என்பதாக சொல்லும் நேரத்திலே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒன்றுமே சொல்லவில்லை, சரி என்பதாக சொல்லுகின்றார்கள். தன்னுடைய துணைவரோடு பெருமானார் ஸல்லல்லாஹு தான் தங்க வேண்டும் என்பதை இறுதியாக நம்பியிருந்த அவர்கள் ஜனாதிபதி கேட்டுவிட்டார்கள். இருந்த போதிலும் தன்னை விட அவர்களுக்கு நாம் தேர்ந்தெடுத்து கொடுக்கலாம் என்பதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அதை பிரியப்பட்டார்கள், அந்த இடத்தை வழங்கினார்கள் என்ற செய்தியை பார்க்கின்றோம். ஆனால் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இறக்கும் நேரத்திலே தன்னுடைய மகனை பார்த்து ஒரு வசியத் செய்தார்கள், உபதேசம் செய்தார்கள். மகனே, நான் இறந்து விட்டால் என்னுடைய ஜனாசாவை சுமந்து செல்ல வேண்டும். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலாவுடைய வீட்டினுடைய வாசல் அருகாமையிலே என்னை வைக்க வேண்டும். அவருடைய வீட்டிலே சென்று அனுமதி கேட்க வேண்டும். காரணம் என்னவென்றால், நான் பதவியிலே இருந்த காலத்திலே பதவிக்கு பயந்து எனக்கு அனுமதி கொடுத்திருக்கலாம். நான் இறந்த பின்பு அவருடைய உரிமை என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். எனவே வாசலிலே வைத்து அனுமதி பெற்றதற்கு பின்பாகத்தான் என்னை அடக்கம் செய்ய வேண்டும் என்பதை வசியத்தாக செய்திருந்தார்கள். அவ்வாறே அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா தன்னுடைய தந்தையாருடைய ஜனாசாவை சுமந்த வண்ணமாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலாவுடைய வீட்டின் வாசலிலே வைக்கின்றார்கள். அன்னை அவர்களே, என்னுடைய தந்தை தங்களிடத்திலே அனுமதியை கேட்டார்கள், தருவீர்களா என்பதாக கேட்கின்றார்கள். ஏற்கனவே அனுமதி வழங்கப்பட்டு விட்டதே என்பதாக சொல்லும் நேரத்திலே என்னுடைய தந்தை சொன்னார்கள், நான் பதவியில் இருந்த நேரத்திலே எனக்கு அனுமதி கொடுத்தார்கள். நான் இப்போது இறந்து மையத்தாகிவிட்டால் அந்த பதவி பறிபோய்விட்டது. இதற்கு பின்னால் அவனுடைய உரிமை என்ன என்பதை தாங்கள் கேட்டுவிட்டு என்னை அடக்கம் செய்யுங்கள் என்பதாக சொன்ன வரலாறை பார்க்கின்றோம். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஈருலக தலைவர் தன்னுடைய உற்ற துணைவரோடு அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்பதை நீண்ட காலமாக ஏங்கிக் கொண்டிருந்த அந்த இடத்தை பிறருக்கு ஒட்டு கொடுத்த அந்த வரலாறுகளை பார்க்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு காலத்திற்கு பின்னால் வாழ்ந்த ஒவ்வொரு சஹாபா பெருமக்களும் இப்படித்தான் தன்னை விட பிறரை தேர்ந்தெடுத்து வாழ்ந்த அந்த வரலாறுகளை பார்க்கின்றோம். ஒரு தடவை உமர் ரலியல்லாஹு தஆலா ஒரு போர்க்களத்தினுடைய கனிமத் பொருளாக நிறைய பொருளாதாரம் வருகின்றது. அந்த பொருளாதாரங்களை உமர் ரலியல்லாஹு தஆலா சஹாபா பெருமக்களுக்கு பங்கீடு செய்கின்றார்கள். அப்படி செய்யும் நேரத்திலே ஒரு சஹாபி ஸைத் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் 4000 தங்க காசுகளை அன்பளிப்பாக வழங்குகின்றார்கள். அதே நேரத்திலே இவர்கள் பெற்றெடுத்த மகன் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹுக்கு 3000 தங்க காசுகளை அன்பளிப்பாக வழங்குகின்றார்கள். மகன் பொறுத்து பார்த்தார்கள், தந்தையினுடைய ஏற்றத்தாழ்வு என்னவோ தெரியவில்லையே, ஒருவருக்கு அதிகமாக பெற்ற மகனுக்கு கம்மியாக கொடுத்திருக்கின்றார்களே என்பதாக தந்தையிடத்திலே கேட்டு விடுகின்றார்கள். தந்தை அவர்களே, தாங்கள் பிரிக்கும் நேரத்திலே பொருளாதாரங்களை, பொது சொத்தை பிரித்து கொடுத்தீர்கள். அதிலே ஸைத் ரலியல்லாஹு 4000 தங்க காசுகளை கொடுத்த தாங்கள் பெற்ற மகனாகிய எனக்கு 3000 தங்க காசுகளை கொடுத்தீர்களே, அதற்கான காரணம் என்ன என்பதாக கேட்கும் நேரத்திலே ஜனாதிபதி உமர் ரலியல்லாஹு தஆலா பணிவோடு அடக்கற்றோடு பதில் சொல்கின்றார்கள். என்னுடைய மகனே, ஸைத் ரலியல்லாஹு தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு வளர்ப்பு மகனாக இருக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு கரம்பட்ட அவர்களோடு தொடர்புள்ள அத்தனை விஷயங்களுமே உயர்ந்த ஒன்றுதான். எனவேதான் உயர்ந்த அவர்களுக்கு நான் அதிகமான முறையிலே அன்பளிப்பை வழங்கினேன். நம்முடைய குடும்பத்தை சார்ந்தவன், நான் பெற்றெடுத்த பிள்ளை என்ற காரணத்தினால் உனக்கு குறைவாக கொடுத்தாலும் கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது என்பதாக நான் குறைவாக கம்மியாக கொடுத்தேன் என்பதாக விளக்கத்தை சொன்ன அந்த வரலாறை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, சஹாபா பெருமக்கள் இப்படித்தான் தங்களை விட பிறரை தேர்ந்தெடுத்து வாழ்ந்தார்கள். அதன் காரணத்தினால் அல்லாஹ் தஆலா அவருடைய வாழ்க்கையை உயர்ந்த வாழ்க்கையாக இந்த உலகத்திலேயும் மறுமையிலேயும் மின்னக்கூடிய வாழ்க்கையாக அல்லாஹ் ஆக்கிவிட்டான் என்ற வரலாறுகளை பார்க்கின்றோம். ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வாழ்க்கையிலே ஒரு செய்தியை சொல்வார்கள். அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கடைசி காலகட்டங்களிலே நோய்வாய்ப்பட்டிருக்கின்றார்கள். அந்த நோய்வாய்ப்பட்ட அந்த நேரத்திலே கூட நேர்த்திக்கடனுடைய நோன்பை வைத்திருக்கின்றார்கள். ஏதோ காரணத்தினால் நேர்த்திக்கடன் செய்திருக்கின்றார்கள், நோன்பை வைக்கின்றார்கள். நோன்பை நோற்றவர்களுக்கு நோன்பு திறப்பதற்கு தண்ணீரை தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. இந்த நேரத்தில் தான் தண்ணீரை வைத்து நோன்பு திறப்பதற்கு முற்படக்கூடிய அந்த நேரத்திலே அலி ரலியல்லாஹு அன்ஹு வருத்தப்பட்டவர்களாக தன்னுடைய துணைவி, சொர்க்கத்தினுடைய தலைவி இவ்வளவு நிலைமை வந்துவிட்டது என்பதாக நினைத்த அவர்கள் வெளியிலே செல்கின்றார்கள். ஒரு யூதனுடைய தோட்டத்திலே வேலை செய்கின்றார்கள். பகல் முழுக்க வேலை செய்து அதன் மூலமாக அவன் தரக்கூடிய சில பேரிச்சம்பழங்களை சந்தையிலே விற்று அதன் மூலமாக கிடைக்கும் வருமானத்தை வைத்து தன்னுடைய துணைவிக்காக வேண்டி நோன்பு திறப்பதற்காக சில ரொட்டி துண்டுகளை வாங்கி வருகின்றார்கள். வீட்டிலே வந்து கொடுக்கின்றார்கள். நோன்பு திறக்கக்கூடிய அந்த நேரம் ரொட்டி துண்டை எடுத்து அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நோன்பை திறக்கலாம் என்பதாக எண்ணக்கூடிய நேரத்திலே வாசலிலே ஒரு யாசகர் சலாம் சொல்லக்கூடிய குரல் கேட்கின்றது. அந்த யாசகர் சொல்கின்றார், பெருமானார் ஸல்லல்லாஹு குடும்பத்தினரே, ஏதாவது இருந்தால் எனக்கு தாருங்களேன், நான் பட்டினியாக இருக்கின்றேன், நான் சாப்பிட்டு பல தினங்கள் ஆகிவிட்டது என்பதாக அந்த ஏழை சொல்ல அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் கையிலே வைத்திருந்த அந்த ரொட்டி துண்டை அப்படியே கொடுத்து விடுகின்றார்கள். அந்த ஏழை வாங்கி கொண்டு செல்கின்றார். இரண்டாவது தினமாக அலி ரலியல்லாஹு தன்னுடைய துணைவியினுடைய நோன்பின் சமயத்திலே இரண்டாவது தினமாக நோன்பை வைத்திருக்கின்றார்கள். பசியோடு இருப்பார்கள். நோன்பு திறக்கும் நேரத்திலே ஏதாவது பொருளாதாரங்களை கொடுக்கலாம் என்பதாக நினைத்து பார்க்கின்றார்கள். அன்றைய தினத்திலேயும் அதே யூதரிடத்திலே வேலைக்கு செல்கின்றார்கள். தண்ணீரை இறைத்து ஊற்றி அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பேரித்தம்பழங்களை விற்று ரொட்டி துண்டை வாங்கிக் கொண்டு வீட்டிற்கு வருகின்றார்கள். இரண்டாவது தினத்திலே நோன்பு திறக்கும் நேரத்திலே அதே யாசகர் அதே வாசலில் நின்று கொண்டு சலாமை சொல்கின்றார். நபியினுடைய குடும்பத்தவர்களே, நான் பசியோடு இருக்கின்றேன், உங்களிடத்திலே தருவதற்கு ஏதாவது இருக்கிறதா, தாருங்கள் என்பதாக அவர் கேட்க, அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நாங்கள் அவர்கள் சாப்பிடுவதற்காக வைத்திருந்த அந்த பொருளாதாரத்தை, அந்த ரொட்டியை அப்படியே கொடுத்து விடுகின்றார்கள். பணிப்பெண்ணிடத்திலே சொல்கின்றார்கள், இந்த ரொட்டி துண்டை அந்த யாசகருக்கு கொடுத்து விடுங்கள், நம்மை விட அவர் தேவையுள்ளவராக இருக்கின்றார் என்பதாக சொல்லி கொடுத்து விடுகின்றார்கள். மூன்றாவது தினமாக நோன்பை வைக்கின்றார்கள். அன்றைய தினத்திலேயும் அலி ரலியல்லாஹு தன்னுடைய துணைவிக்காக வேண்டி அந்த யூதனிடத்திலே சென்று தண்ணீர் இறைத்து சம்பாதித்து பேரித்தம்பழங்களை பெறுகின்றார்கள். அந்த பேரித்தம்பழத்தின் மூலமாக கிடைக்கும் வருவாயிலிருந்து ரொட்டி துண்டை வாங்கி வருகின்றார்கள். அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நோன்பு திறப்பதற்காக அமர்கின்றார்கள். ரொட்டி துண்டை கையிலே எடுக்கின்றார்கள். அதே யாசகர் வெளியிலிருந்து சலாம் சொல்கின்றார். நபியுடைய குடும்பத்தவர்களே, நான் பசியோடு இருக்கின்றேன், உங்களிடத்திலே தருவதற்கு ஏதாவது இருக்கின்றதா, தாருங்கள் என்பதாக மிக கனிவோடு கேட்கின்றார். அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கையிலே வைத்திருந்த ரொட்டி துண்டை பணிவிடை பெண்ணை அழைத்து இதை கொடுத்து விடுங்கள், அந்த யாசகர் தேவையுள்ளவராக இருக்கின்றார், நம்மை விட அவருக்கு அதிக தேவை இருக்கின்றது, அவருக்கு கொடுத்து விடுங்கள் என்பதாக கொடுத்த வரலாறை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, சஹாபா பெருமக்கள் தங்களை விட பிறரை தேர்ந்தெடுத்து வாழ்ந்த அந்த வரலாறை பார்க்கின்றோம். எனவேதான் அல்லாஹ் திருமறையிலே ஒரு வசனத்திலே இப்படி சொல்வான், வல்லதீன தபவ்வஉத்தார வலீமான மின் கபலியின். அந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லும் நேரத்திலே சஹாபா பெருமக்களுடைய வாழ்க்கை என்பது வெளிரங்கத்திலே பார்ப்பதற்கு பணக்கார தோரணையோடு அவர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அவருடைய வளமை யதார்த்தமாக பிறரிடத்திலே தேவையாக மாட்டார்கள். நான் பசியோடு இருக்கின்றேன், எனக்கு தேவை இருக்கின்றது என்பதாக பிறரிடத்திலே சொல்ல மாட்டார்கள். தங்களுக்குள்ளாகவே அந்த ஏழ்மை தனத்தை மறைத்து வைத்துக் கொள்வார்கள். ஆனால் வெளியிலே பார்க்கக்கூடிய மடையர்கள் நினைத்துக் கொள்வார்கள். அல்லாஹ் சொல்கின்றான், மடையர்கள் வெளியிலிருந்து பார்ப்பவர்கள் நினைத்துக் கொள்வார்கள், இவர்களெல்லாம் கோடீஸ்வரன் என்பதாக நினைத்துக் கொள்வார்கள். ஆனால் அந்த சஹாபா பெருமக்கள் வறுமையிலே வாழ்ந்தார்கள். இருந்த போதிலும் அந்த வறுமையிலே கூட தன்னை விட பிறரை தேர்ந்தெடுத்து வாழ்ந்தார்கள். எனவே அல்லாஹ் தஆலா அந்த பெருமக்களுக்கு உயர்ந்த சொர்க்கத்தை அல்லாஹ் வாக்களித்திருப்பதாக திருமறை மூலமாக அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். எனவே வாழும் வாழ்க்கையிலே நம்மை விட நம்முடைய குடும்பத்தை சார்ந்தவர்களே யார் கஷ்டப்படுகின்றார்களோ, யார் தேவையுள்ளவர்களாக இருக்கின்றார்களோ, நம்மை விட நம்முடைய மகல்லாவிலே யார் அதிக தேவையுள்ளவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு உதவி செய்வதன் மூலமாக, அவர்களை முன்னேற்றுவதன் மூலமாக அல்லாஹ் தஆலா நம்முடைய வாழ்க்கையிலே இரண்டு உலகத்திலேயும் உயர்ந்த வாழ்க்கையை அல்லாஹ் வாழ வைக்கின்றார். எனவே அப்படி உன்னதமான உயர்ந்த வாழ்க்கையை வாழக்கூடிய நல்ல தௌஃபீக்கை பெற்றவர்களாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள்புரிவானாக. அதனுடைய விளக்கத்தினால் உலகத்தினுடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் நிறைவாக நிறைவேற்றி அருள்புரிவானாக. உலகத்தினுடைய எல்லா துன்பங்களையும் அல்லாஹ் முழுமையாக நீக்கி அருள்புரிவானாக. மறுமையிலே உயர்ந்த சொர்க்கத்தை நிம்மதியோடு அடையக்கூடிய நல்ல தௌஃபீக்கை பெற்றவர்களாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள்புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.